அனைவருக்கும் வணக்கம். இந்த JEEVA RAKSHAI, இந்த ட்ரஸ்ட் அண்ட் ஆர்கனைசேஷன், அந்த ஜீவரக்ஷையோட ட்ரஸ்ட் அண்ட் ஆர்கனைசேஷனுடைய MD and founder Doctor Aruna and faculties, staff of JEEVA RAKSHAI, the chief guest, இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த JEEVA RAKSHAI சார்பாக மகளிர் தினம் நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு டாக்டர் அருணா கேட்கும்போது, உலக மகளிர் தினம் அப்படின்னா உரிமை இல்லாதவங்களுக்கு உரிமைகளை வாங்கி தர்றதுக்காக கொண்டாடுற தினம், உரிமைகள் பெற்ற தினம். ஆனா இப்ப தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மகளிர் பல இடங்கள்ல பல நேரங்கள்ல முற்போக்காக நல்ல முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கூட பெண்கள் நல்ல முன்னேற்றம் காணணும் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கான பாதுகாப்பு வந்து மிக சிறப்பாக இருக்க வேண்டும். ஆனா பெண்கள் பாதுகாப்பு யார்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா சட்டங்கள் இருக்கு. பெண்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நிறைய சட்டங்கள் இருக்கு, தண்டனைகளும் இருக்கு. ஆனாலும் பெண்கள் பாதுகாப்புக்கு முதல்ல தேவை வந்து பெண்களுக்கான அந்த என்விரான்மெண்ட், அவங்க வாழக்கூடிய சூழ்நிலை, அந்த சமுதாயம் வந்து மிக பாதுகாப்பானதாக இருந்தாவே பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். பெண்களுக்கு வீடாகட்டும், இல்லை சமுதாயமாகட்டும், இல்லை அவங்க வேலை பார்க்குற இடமாக இருக்கட்டும், ஒரு பாதுகாப்பான உணர்வு இருந்தாவே பெண்கள் பாதுகாப்பு வந்து உறுதி செய்யப்படும். பெண்கள் பாதுகாப்புல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெண்களுக்கான மனமாற்றம் வேணும். பெண்களே பெண்களுக்கு எதிரியா இருக்கிற விஷயங்கள் நிறைய இருக்கு. வரதட்சணை, டௌரி ஹராஸ்மெண்ட், என்னதான் ஆக்ட் போட்டு பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் நிறைய விஷயங்கள்ல பெண்கள் அதுல பாதுகாப்பு இல்லாம தான் இருக்காங்க. ஸோ இந்த டௌரி ஹராஸ்மெண்ட், டொமஸ்டிக் வயலன்ஸ்லாம் பார்த்தோம்னா நிறைய பெண்களே பெண்களுக்கு தான் எதிரியா இருக்காங்க. So domestic violence act, POCSO act, போக்சோவை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பெண்களுக்கான சட்டங்கள் நிறைய இருக்கு. விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட், இதுலெல்லாம் தண்டனைகள் அதிகமாக இருந்தால் கூட குற்றங்கள் நடக்கிறதுக்கு காரணம் வந்து அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறது. ஸோ பெண்கள் பாதுகாப்பு, பெண்களுக்கான சட்டங்கள், இதை குறித்தான விழிப்புணர்வு உங்களுக்கு நிறைய தேவை. ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து, பெண் குழந்தை பிறந்ததுல இருந்து அவங்க இறப்பு வரைக்குமான பாதுகாப்பு சட்டங்கள் நிறைய இருக்கு. Prenatal diagnostic act, medical termination of pregnancy act, foeticide, infanticide. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி கருவிலே அழிச்சாலும் தவறு, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இன்ஃபான்டிசைடு அதை அழிச்சாலும் தவறு. அந்த மாதிரி அதே மாதிரி அந்த குழந்தை வர்ற காலத்துல அதுக்கு ஏதாவது 18 வயதுக்குள்ளாக அதுக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ துன்பம் ஏற்பட்டால் அதை தடுக்கிறதுக்கு இப்போ போக்சோ ஆக்ட் இருக்கு, prevention of sexual offences act. அது வந்து ரெண்டு பேருக்குமே இருக்கும், பெண்களுக்கும் இருக்கு, பெண் குழந்தைகளுக்கு இருக்கு, ஆண் குழந்தைகளுக்கும் இருக்கு. அதுல வந்து சட்டம் வந்து ரொம்ப கடுமையா இருக்கும், தண்டனைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். எஸ்டர்டே நான் வந்து கோயம்புத்தூர் பிரிசன் விசிட் பண்ணியிருக்கேன். அங்க பாத்தீங்கன்னா 20, 21 வயசு, 25 வயசுல உள்ள அக்யூஸ்ட் நிறைய பேர் இருந்தாங்க. கன்விக்ட் பிரிசனர் 20 வருஷம், 30 வருஷம், 10 வருஷம் அந்த மாதிரி நிறைய கன்விக்ட் பிரிசனர்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்குலாம் அவேர்னஸே இல்லை. அவங்கள நான் இன்ட்ராக்ட் பண்ணும்போது நான் பார்த்தேன், 15 வயசு பொண்ணை லவ் பண்ணேன், எலோப்மெண்ட், அது அவங்க 15 வயசு பொண்ணோட போனேன், அதனால வந்து சட்டத்துல தண்டிச்சுட்டாங்க அப்படின்னு. இப்ப இருக்க எல்லாருமே என்ன பண்ணணும்னா, நம்ம படிக்கிற குழந்தைகளுக்கு நம்ம சொல்லணும், first you complete the education. இதால என்ன ஆகுதுன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கையும் வீணாகுது. அந்த யாரு அவங்கள லவ் பண்ணி ஒரு அஃபேர்ல ஒரு ப்ரப்போஸ் பண்ணாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையும் 10 வருஷம் 20 வருஷம் ஜெயிலே போயிடுது. அதனால பெண்கள் வந்து பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னா சட்டங்கள் கடுமையா தான் இருக்கு. தண்டனை கைதிகள் நிறைய பேர் தான் இருக்காங்க, தண்டனை நிறைய தான் இருக்கு, 10 வருஷம் 20 வருஷம்ங்கிறது இருக்கதான் செய்யுது. ஆனாலும் அந்த பெண்ணோடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன்னா ஒரு 15 வயசுல ஒரு அஃபேர்ல ஓடி போன பொண்ணு சரியான கல்வியும் இல்லை, அதனால ஒரு சரியான வேலையும் இல்லை, அந்த பொண்ணுடைய வாழ்க்கை வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அதனால படித்தவர்கள், படித்த பெண்கள், வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஆண்கள், அது அண்ணனா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும், முதல்ல குழந்தைகளுக்கு 18 வயசு வரைக்கும் ஒரு எஜுகேஷன், அவங்க காலில் சொந்தமா நிக்கிறதுக்கு ஒரு எஜுகேஷனை கொடுத்துட்டோம்னா அந்த குடும்பம் மட்டும் இல்ல, அந்த சமூகமே வந்து முன்னேறிட்டு போகும். பெண்களுக்கு கல்வி வேண்டும், குடும்பத்தை பேணுவதற்கு பெண்களுக்கு கல்வி வேண்டும், சமூகத்தை பேணுவதற்கு. அதனால ஒரு கல்வியை கொடுத்துட்டோம்னா அந்த பெண்கள் தானே சுதந்திரமா நின்னுப்பாங்க. அப்போ அவங்களுடைய பாதுகாப்பு யாருக்குமே கேள்விக்குறியா இருக்காது.
பொருளாதார முன்னேற்றம் எப்போ வந்து விமனை வந்து எம்பவர் பண்றோம், when women is empowered financially, mentally, physically அப்படி பார்த்துட்டோம்னா விமன் சேஃப்டியை வந்து நம்ம we can assure 100% of safety of the women. பெண்கள் வந்து பொருளாதார ரீதியிலையும் சரி, மனதளவிலும் சரி, உடல் ரீதியாகவும் மிக வலிமையானதாக இருக்க வேண்டும். எல்லா பெண்களுமே, வீட்டில் இருக்க பெண்கள் கூட தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கு ஒரு சின்ன சின்ன மார்ஷல் ஆர்ட்ஸ், சின்ன சின்ன ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் இதெல்லாம் கற்றுக்கலாம். உடல் அளவில் ஒரு வலிமையாக இருக்கலாம். நல்ல பேரண்ட்ஸ் வந்து இப்போ அந்த சிஸ்டம் மாறிடுச்சு. ஆண் பிள்ளைகளுக்கு தான் நல்ல சாப்பாடு, பெண் பிள்ளைகளுக்கு வந்து வீட்டில் தானே இருக்க போற, அந்த சாப்பாடு கொடுக்கறதுல அந்த பார்ஷியாலிட்டி இப்போ மாறிடுச்சு. பெண்களுக்கும் வந்து நல்ல உடல் திறன் வேண்டும், அவங்களுக்கும் வந்து நல்ல ஃபுட் சப்ளிமெண்ட்டு, ஃபுட்டு எல்லாமே நல்லா கொடுக்கணும். நம்ம சொசைட்டியில் இப்போ அது மாறிடுச்சு. முன்னாடியெல்லாம் ஆண்கள் தான் வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கு தான் அந்த ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ எல்லாமே மாறிடுச்சு. இருந்தாலும் இப்போ உள்ள பெண்கள் அவங்களுடைய உணவுல முக்கியமாக கவனம் செலுத்தணும். உடல் நல்லா இருந்தால் தான் மனதளவுலையும் வந்து அவங்க ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். ஸோ மனதளவில் கொடுக்கறதுக்கு இவங்க டாக்டர் அருணா இவங்களுடைய பார்த்தோம்னா நிறைய லைஃப் ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. வாழ்க்கையில பாதிக்கப்பட்டவங்க, ஒரு மனநல பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு நல்ல லைஃப் ஸ்கில் ட்ரைனிங் அண்டு தெரப்பிலாம் கொடுக்குறாங்க. It's very good. அதே மாதிரி பெண்களுக்கு வாழ்க்கை வந்து வாழ்றதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கான லைஃப் ஸ்கில், வேலை செஞ்சா ஒர்க் லைஃப் பேலன்ஸ், இல்லை வந்து சாதாரணமா இருந்தாங்கன்னா வாழ்க்கையை வாழ்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையை வந்து சந்தோஷமா வாழ்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? அந்த வாழ்க்கையை வந்து சந்தோஷமா வாழ்றதுக்கான திறன்களை நம்ம வந்து வளர்த்துக்கணும். எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறதுக்கான திறன்களை நம்ம வளர்த்துக்கணும். பொருளாதார ரீதியில எல்லாமே வந்து முன்னேறிட்டு போகணும். ஆண்கள் வந்து நீங்க எங்களுக்கு இவ்வளவு வரதட்சணை கொடுங்க, டௌரி கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. அவங்க ஆண்கள் என்ன பண்ணணும், பெண்களுக்கு நாங்க இவ்வளவு வரதட்சணை கொடுக்குறோம், எங்களை கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை வரணும். அந்த அளவுக்கு பெண்கள் வந்து பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கணும். எப்ப வந்து பெண் பணத்துல இல்ல பலத்துல முன்னேறி நிற்கிறாங்களோ அவங்கள சார்ந்த சமுதாயம் வந்து மிக சிறப்பானதாக இருக்கும். அதனால இந்த பெண்கள் தினத்துல இவங்க JEEVA RAKSHAI கொண்டாடக்கூடிய பெண்கள் தினத்துல எனக்கும் வந்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த விஷயத்த சொல்றது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போ இந்த ஜீவரக்ஷையோட ஃபங்க்ஷன் இதை பார்க்கும்போது ஔவையார் சொல்லுவாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ஒரு மனிதனா பிறக்கிறதே பெரிய விஷயம். அதுலயும் குருடு செவிடு கேடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படிம்பாங்க. ஒரு உடல் ஊனம் இல்லாம பிறக்கிறது வந்து மிக ஒரு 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 நல்ல அரிதான விஷயம். அப்படி நமக்கு நல்ல உடல் எல்லாம் கிடைச்சு கூட தேவையில்லாத இந்த பழக்கங்கள்ல போதை, ட்ரக்கு இதெல்லாம் சாப்பிட்றதால என்ன ஆகுது, ஆல்கஹாலோ இல்லை வந்து இந்த போதைப் பொருட்களோ இதை எடுத்துக்கிறதால தங்களை தாங்களே வந்து அது வந்து ஒரு கமிட்டிங் செல்ஃப், அது அவங்களே அவங்கள வந்து காயப்படுத்திக்கிறது தான். போதையை எடுத்துக்கிறது பியர் குரூப் ப்ரெஷராக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஆன்சைட்டியாக இருக்கலாம், இல்லை க்யூரியாசிட்டியாக இருக்கலாம். எந்த மாதிரி விதத்துலேயோ ஒரு போதை பொருளை உட்கொள்ளும் போது அது தங்களை தாங்களே வந்து என்ன பண்ணுறது, அவங்களே அவங்களே சேதாரப்படுத்திக்கிற மாதிரி தான். அப்படி அவங்களுடைய சேதாரப்படுத்தின உடலையும் மனதையும் ஒரு நல்ல அழகா ஒரு சிற்பி மாதிரி அழகா ஒரு சிலையா செதுக்கி இந்த JEEVA RAKSHAI ட்ரஸ்ட் அவங்களுடைய ஜீவன், அந்த அவங்களுடைய உயிரை வந்து திருப்பி ரக்ஷையா கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப பெரிய விஷயம். I thank doctor Aruna. இப்போ நம்ம எல்லாம் நினைப்போம் ஒரு சர்வீஸ்னா யூனிஃபார்ம் போட்ட டாக்டர்ஸ் இவங்க எல்லாருமே சர்வீஸ் ஓரியன்ட் தான். பட் ஒருத்தனுடைய மனித உயிரையே வந்து திருப்பி டாக்டர்ஸ் எல்லாமே பார்க்குறோம், அவங்களுடைய ஃபிசிக்கல் ஹெல்த்தை மீட்டு தராங்க. But mental health is very very important. So அவங்களுடைய ஆட்டிடியூட் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி லைஃப் ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்குறது எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இவங்களுடைய ட்ரஸ்ட்டுக்கு அண்ட் we can support, இந்த மாதிரி விஷயங்களை வந்து சப்போர்ட் பண்ணலாம். அதே நேரத்தில் ஒரு விஷயத்த நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கும் எல்லாருக்குமே நம்ம சொல்லித் தரணும். ஆல்கஹால் அண்ட் ட்ரக்ஸு இதை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, எதையுமே எக்ஸசிவாக எடுத்துட்டோம்னா it will affect. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. Even though it's a legal substance, somehow alcohol is branded as legal substance. Some drugs are recreational drugs. Recreational ட்ரக்ஸாக இருந்தால் கூட இல்லை லீகல் சப்ஸ்டன்சஸாக இருந்தால் கூட எதையுமே நம்ம அளவுக்கு மிஞ்சி எடுத்துக்கிட்டா அது நமக்கு ஆபத்தா முடியுங்கிறத எல்லாருமே சொல்லி தரணும். இதுல வந்து மிக முக்கியமான பங்கு, ஒரு சமுதாயம் நல்லா இருக்கணும்னா அதுல வந்து அந்த ஆண்களையோ இல்ல ஆண் குழந்தைகளையோ இல்ல பெண்களையோ சரியா வளர்க்க வேண்டியது அந்த அம்மாவுடைய கடமை தான் இல்லையா? எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பிலே. டோட்டலா எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டி அம்மா மேலேயே ஷிஃப்ட் பண்ணக்கூடாது. அப்பாவுக்கும் அதுல பங்கு இருக்கு, சொசைட்டிக்கும் பங்கு இருக்கு. அதனால பெண்கள் என்ன பண்ணுங்க, இப்பவுமே வந்து நல்ல பாசிட்டிவ் ஆட்டிடியூடை கொடுத்து குழந்தைங்களை வளருங்க. பாசிட்டிவ் ஆட்டிடியூட் அண்ட் அந்த நேர்மறையான எண்ண போக்கு அது இருந்தாவே யாருமே தப்பு செய்யறதுக்கு நினைக்க மாட்டாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தோம்னா ட்ரக் அவேர்னஸ் இந்த சொசைட்டியை வந்து இப்போ வந்து பெருசா பாதிச்சுட்டு இருக்கிறது என்னன்னா, இப்போ ஒரு உடம்புல ஒரு நோய் இருந்தது அப்படின்னா அந்த நோய் உள்ளவங்களால வந்து என்ன பண்ண முடியாது, பெருசா சாதிக்க முடியாது. அந்த நோயை கியூர் பண்ணிட்டு இருக்கிறதுக்கே பெரிய போராட்டமா இருக்கும் இல்லையா? இப்போ நமக்கு ஒரு உடம்புல ஒரு நோய் இருக்குன்னா நம்ம நினைச்ச விஷயத்த வந்து சாதிக்க முடியாது. அந்த நோயை கியூர் பண்றதுக்கு அதுக்கு பணம் செலவழிக்கிறதுக்கே அப்படியே ஆயிட்டு இருக்கும். அதே மாதிரிதான் இப்போ வந்து இந்த போதையும் பெண்கள் மீதான பாலியல் அத்துமீறல்களும் இந்த சமுதாயத்துல இருக்கிற நோய். இந்த நோயை நீக்கணும்னா நமக்கு அது பற்றிய விழிப்புணர்வு தேவை. இந்த ரெண்டு நோயை நீக்கிட்டோம்னா இந்த சமுதாயம் வந்து நல்லா இருக்கும். So it is our responsibility, எல்லாருடைய ரெஸ்பான்சிபிலிட்டியுமே இந்த சமுதாயத்தை சரியான முறையில கொண்டு வர்றதுக்கு. அப்பதான் நம்மளால வந்து டெவலப்மெண்ட் கொண்டு வர முடியும், வளர்ச்சியை கொண்டு வர முடியும். ஸோ வளர்ச்சி எல்லாருக்குமே என்னது, எல்லா ஆக்கமுமே ஒரு வளர்ச்சி, எல்லா ஆக்கமுமே சக்தி யாரு? பெண்கள் தான். ஸோ வளர்ச்சிக்கான அடிகோல் யாருன்னா பெண்கள் தான். அந்த பெண்கள் வந்து எதாலையும் அவங்களால என்ன பண்ண முடியும், ஆக்கவும் முடியும். நல்ல விஷயங்களை வந்து அவங்களால ஆக்க முடியும், கெட்ட விஷயங்களை அவங்களால என்ன பண்ண முடியும், அழிக்க முடியும். டாக்டர் அருணா என்ன பண்றாங்க, ஒரு சின்ன சின்ன கெட்ட விஷயங்களை அழிச்சிட்டு இருக்காங்க. Let us continue அவங்களோட ஆக்டிவிட்டி. வீட்டில் இந்த பெண்கள் தினத்துல பெண்களுக்கு எல்லாருக்குமே சொல்ல வேண்டியது, நல்லது எல்லாத்தையும் வளருங்க, கெட்டது எல்லாத்தையுமே வந்து அழிக்கிறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட சக்தியை வந்து பயன்படுத்தணும். Because நம்ம தான் யாரு, பெண்கள் தான் யாரு, சக்தி. பெண்கள் தான் சக்தி, நம்ம தான் ஆற்றல், எனர்ஜி எல்லாமே. ஸோ பெண்கள் நினைச்சா மிகப்பெரிய மாற்றத்தையோ மிகப்பெரிய முன்னேற்றத்தையோ நம்மளால கொண்டு வர முடியும். அதனால இந்த பெண்கள் மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும். அம்மா பிறந்துட்டோம், நல்லா பெண்களா பிறந்ததால நம்ம எல்லாருமே வந்து சந்தோஷப்படணும். அதுலயும் இன்னைக்கு ப்ரோக்ராம்ல வந்து women who are achieved in their career அவங்களுக்குலாம் அவார்டு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. I wish them all the best. My congratulation to all the award winners. You may continue your efforts for the upliftment of the society, and I wish all the best in your future endeavors. Thank you, Dr. Aruna, and thank you all the gatherings. Thank you very much.